ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to easy Samayal kitchen and garden. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் தாங்க வீடியோ போட போகிறோம். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா பிரண்டை சட்னி தான் பண்ண போகிறோம். இந்த பிரண்டையில் வந்து ஏராளமான மருத்துவ குணங்கள் இருக்குங்க. இது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இது வந்து நம்ம எலும்பு தேய்மானம், முழங்கால் வலி, மூட்டு வலி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லதுங்க. இந்த பிரண்டையில் சட்னி செஞ்சு அடிக்கடி சாப்பிட்டோம்னா நம்மளோட மூட்டு வலி, எலும்பு தேய்மானமெல்லாம் நாளடைவில் சரியாயிருங்க. சுத்தமாகவே இல்லாமல் ஆயிரும். என்னதான் மருந்து மாத்திரை நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாலும் இந்த இயற்கையான அந்த மூலிகையில் இருக்கிற இந்த மருத்துவ குணத்தினால உடனே நல்ல குணமாயிருங்க நிரந்தரமாக. இந்த சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்பப்போ போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இந்த பிரண்டை சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம போய் பிரண்டை முதல்ல பறிச்சுக்கலாம். இந்த சட்னிக்கு தேவையான பிரண்டை வந்து நம்ம வீட்டிலே இருக்குங்க. வீட்லேயே ஒரு தொட்டி செடியில் நட்டு வச்சுருக்கேன். அது இந்த கேட் மேலே பாருங்கள், நல்லா படர்ந்து வளர்ந்துருக்கு. இப்போ இதெல்லாம் பறிச்சுக்கலாம். இந்த மாதிரி நுனி பிரண்டையாக பறிக்கணும். அப்போ தான் நார் வந்து அதிகமாக இருக்காது. பாருங்கள், இந்த மாதிரி இளம் பிரண்டையாக இருக்கும். நுனி நுனியாக ஒடிச்சோம்னா தான் இளம் பிரண்டையாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு தொட்டி செடியில் தான் வச்சுருக்கேன். தொட்டி செடியில் ஒரு ஒரு அடி நீளத்துக்கு இந்த பிரண்டையை கட் பண்ணி வச்சேங்க. அது நல்லா வளர்ந்து இந்த கேட் மேலே நல்லா படர்ந்துருச்சு. பாருங்கள், நாங்கள் ரெண்டு கேட் இருக்கிறனால இந்த பக்கம் கேட்டு தான் யூஸ் பண்ணுவோம். இந்த கேட் வந்து அடைச்சே தான் இருக்கும். இது கார் வந்தால் திறக்கிற கேட். இது இது அப்படியே சாத்தியே இருக்கிறதுனால இதில் படர விட்டுட்டோம் அப்படியே. பாருங்கள், நல்லா வளர்ந்துருக்குங்க. நுனி நுனியாக எல்லாம் ஒடிச்சிக்கலாம். இன்றைக்கி வந்து நான் நாலு பேர்த்துக்கு தேவையான அளவுக்கு சட்னி அரைக்கிறதுக்கு பிரண்டை ஒடிச்சிக்கிறேங்க. அது நிறையவே இருக்குது பிரண்டை. இந்த பிரண்டையில் இருக்கிற மருத்துவ குணங்கள் பற்றி நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியுங்க. இது வந்து எலும்பு தேய்மானம், முழங்கால் வலி, மூட்டு வலி எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லதுங்க. இந்த பிரண்டையோட அமைப்பே பார்த்திங்கன்னா ஒரு எலும்போட எலும்பு ஜாயின் பண்ண மாதிரி தான் இருக்கும் பாருங்கள். அதனால் இது எலும்புகளுக்கு ரொம்ப நல்லதுங்க. இது அடிக்கடி சட்னி செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இப்போ இதெல்லாம் பறித்து எடுத்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு போதுமானதாக இருக்குங்க நாலு பேர்த்துக்கு சட்னி அரைக்கிறதுக்கு. பறித்தா இன்னும் கூட நிறையா பறிக்கலாம், ஆனால் நான் போதுமான அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இப்போ இதில் இருக்கிற நாரெல்லாம் எடுத்துக்கலாம் நம்ம ஒடிச்சு ஒடிச்சு. பாருங்கள், இப்போ இதில் இருக்கிற இந்த நாரெல்லாம் சின்ன சின்னதாக இந்த மாதிரி ஒடிச்சு ஒடிச்சு எடுத்துக்கணும். இப்படி எடுத்துக்கணுங்க. எடுத்து எல்லாத்தையும் எல்லா பிரண்டையும் சுத்தம் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இளம் பிரண்டையாக இருந்தாலுமே அதில் செ கொஞ்சம் கொஞ்சம் நார் இருக்குங்க. அதை எடுத்துகிட்டு தான் நம்ம அப்படியே கட் பண்ணி போட முடியாது. இந்த நாரெல்லாம் எடுத்துகிட்டு தான் போடணும். பாருங்கள், இப்படி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பிரண்டையெல்லாம் இந்த மாதிரி ஒடிச்சு எடுத்தாச்சுங்க. இதில் இருக்கிற நாரெல்லாம் எடுத்தாச்சு பாருங்கள். நாரெல்லாம் இப்படி ஒடிச்சு ஒடிச்சு எடுத்துகிட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இது வந்து எப்படி சட்னி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம இந்த மாதிரி ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. கடாய் வச்சுட்டு இப்போ இந்த நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற இந்த பிரண்டையை வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்து பிரண்டையை மட்டும் முதல்ல தனியாக வதக்கிக்கணும். இப்போ நான் இது கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து வதக்கிக்கிறேன். இந்த பிரண்டையில் வந்து ஒரு அரிப்பு தன்மை இருக்கும். நம்ம கையில் தொட்டோம்னா அரிக்கும், நாக்கில் பட்டால் அரிக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து நம்ம ந நம்ம இந்த நல்லெண்ணெயில் வதக்கி எடுத்துட்டோம்னா அந்த அரிப்பு தன்மை இதில் போயிடும். வந்து நல்லெண்ணெயில் தான் வதக்குறேன். இந்த பிரண்டை சட்னி வந்து நல்லெண்ணெயில் செஞ்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா வேறு எந்த எண்ணெயில் செஞ்சாலுமே நல்லா தான் இருக்கும். ஆனால் நல்லெண்ணெயில் வதக்கும் போது இது இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான பொருளெல்லாம் வதக்கணும். ஃபஸ்ட்டு வந்து பிரண்டையை மட்டும் தனியாக வதக்கி எடுத்துட்டு அப்புறம் மற்றதெல்லாம் வறுத்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் இதை வறுத்துக்கணும். பாருங்கள், கலர் இந்த மாதிரி நல்லா மாறி வந்துருச்சு. இப்படி கலர் மாறி வந்தால் தான் இதில் இருக்கிற அந்த அரிப்புத்தன்மை இல்லாமல் இருக்கும். இப்போ வந்து இதை தனியாக எடுத்துக்கலாம். இந்த வறுத்ததை இப்போ தனியாக எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கிட்டு அப்புறம் மற்ற பொருள்களையெல்லாம் நம்ம வறுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் தட்டில் தனியாக எடுத்தாச்சு. இப்போ அடுத்து வந்து வெங்காயம் வதக்கிக்கலாம். நான் வந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து உரித்து வச்சுருக்கிறேன். இதை வதக்கிக்கலாம். இரநூறு கிராம்னா உரிச்சதுக்கப்புறம் இரநூறு கிராம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இது கூடயே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் எல்லா பொருளுமே நல்லெண்ணெயில் தான் வதக்குறேன். இது கூடவே வந்து ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஆறு மிளகாய் சேர்க்குறேன். சின்ன சின்ன மிளகாயாக இருக்கிறனால ஒரு ஆறு மிளகாய் சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்குங்க. அப்புறம் ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, புளியெல்லாம் நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இப்போ எல்லாம் இந்த பு புளியும் இது கூடயே போட்டு நல்லா வதக்கிட்டோம்னா அந்த எண்ணெயில் வதங்கிருச்சுன்னா இப்போ அரைக்கும் போது நல்லா ஈஸியாக அரைப்பட்டுரும். அதுக்காக தான் இது கூடயே போட்டு வதக்கிறது. இப்போ வந்து இது கூட வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய், அதாவது ஒரு தேங்காயில் ஒரு மூடி பாதி எடுத்திருக்கேன். ஒரு தேங்காயில் பாதி எடுத்து இந்த மாதிரி துருவி வச்சுருக்கிறேன். இது இது கூட சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வறுத்து விட்டுறலாம்.
இப்போ இந்த தேங்காயும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து இது கூட நம்ம இந்த வறுத்து வச்சுருக்கிற பிரண்டையும் சேர்த்துடலாம். சேர்த்து எல்லாம் கலந்து விட்டுறலாம். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து இப்படியே ஆறட்டும். அப்போ இது கூட வந்து இன்னொரு ரெண்டு பொருள் சேர்க்கறதுக்கு மறந்துட்டேன், இதை இப்போ சேர்த்துக்கலாம். இது இப்படியே ஆறட்டும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு இந்த மாதிரி தாளிப்பு கரண்டி ஒன்று வச்சுக்கலாம். வச்சு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் வந்து நான் ஒரு ரெண்டு பொருள் சேர்க்கறதுக்கு மறந்துட்டேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது என்னன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் தான். இது வறுத்துக்கலாம் இதில் சேர்த்து. இது வந்து நம்ம அந்த பிரண்டை வதக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வறுத்துருக்கணும், நான் மறந்துட்டேன். அதனால் இப்போ தனியாக வறுத்து இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்து இந்த மாதிரி நல்லா வறுத்து விட்டுறலாம். வாசம் வர வரைக்கும் வறுக்கலாம். இப்போ இந்த கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் நல்லா வறுபட்டுருச்சு. இதை வந்து நம்ம அது கூடவே சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு, வாசமும் வருது நல்லா. இதையும் நம்ம இது கூடவே சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க. இதுக்கு தேவையான பொருளெல்லாம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதுக்கு வந்து தக்காளி சேர்க்கக்கூடாது, நம்ம புளி சேர்க்கறதுனால தக்காளி சேர்க்க தேவையில்லை. இப்போ இது வந்து ஆறட்டும் கொஞ்சம் நேரம். இப்போ வந்து நம்ம இந்த சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு தான் சேர்க்குறேன். இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும், அப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இதெல்லாம் ஆறிடுச்சுங்க. ஆறினோடனே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த சட்னி அரைச்சாச்சுங்க. பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இது நைஸாக அரைச்சாதாங்க நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இந்த சட்னியை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இப்போ இப்போ வந்து இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் எல்லாமே இதுக்கு நல்லெண்ணெய் தாங்க சேர்க்குறேன். இதில் வந்து கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்க்குறேன். இது நல்லா பொரியட்டும். இந்த கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வரமிளகாய் சேர்த்துக்கலாம். எப்பயுமே தாளிக்கும் போது நம்ம வரமிளகாய் சேர்த்து தாளிக்கும் போது அந்த வரமிளகாயோட வாசனை ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம்.
இதை அப்படியே இந்த சட்னியில் கொட்டிடலாம். இப்போ இந்த பிரண்டை சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சாப்பாட்டில் மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இதை வச்சு சாப்பிட்லாம். நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.